Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu I A S இலிருந்து நான் உங்கள் குபேந்திரன். ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம குரூப் ஃபோரில் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தோம் பாலிட்டியிலேருந்து. இந்த டாபிக் தான் unit four polity. So as per new syllabus படி பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் க்ரோத் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் எக்ஸ்பிளனேஷன்ஸ் தேவையில்லை. ஏன்னா வந்து எல்லாமே ஃபேக்சுவல்ஸாக வந்து ஒரு சிலது இருக்கும், குரூப் ஃபோர் பேஸ் பண்ணி இருக்கக்கூடியது. எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படும் பட்சத்தில் நாங்கள் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம் கொஸ்டின் பேப்பரில். பட் இந்த பாலிட்டியில் ஒரு சில கொஸ்டின்ஸுக்கு மட்டும் எக்ஸ்பிளனேஷன் தேவைப்படும். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ நீங்கள் பாருங்கள். So question number one fifty one, நூற்றி ஐம்பத்தி ஒன்னிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்னுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நான் கொடுத்துருக்கேன். உங்களுடைய ஆன்சர் பிடிஎஃப்ல இந்த கொஸ்டின்ஸ்க்கான இது இருக்கும். பட் இந்த கேள்வி வந்து எப்படி கேட்டிருக்கோன்னு தான் கொடுத்துருக்கேன். ரீசன்ட் ஜட்ஜ்மெண்ட் கொஸ்டின். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடு ஜட்ஜ் தமிழ்நாடு கவர்னருக்கும் தமிழக அரசுக்கும் இருந்த ஒரு சில ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு. பில்லுக்கு வந்து அசன்ட் கொடுக்காம இருந்தார், ஒப்புதல் வழங்காம இருந்தாருல்ல. ஸோ அப்போ அது பேஸ் பண்ணி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. இது வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட், ரொம்ப முக்கியமான ஒரு ஜட்ஜ்மெண்ட். இதுக்கு முன்னாடி Punjab government versus Punjab state governor இருப்பார்ல, பஞ்சாப் பஞ்சாபுடைய மாநில அரசாங்கத்திற்கும் பஞ்சாபின் ஆளுநருக்கும் இடையே இருந்த சில ப்ராப்ளம் வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? அதுதான் லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இப்போ அதே பேஸ் பண்ணி இப்போ தமிழ்நாடு வர்சஸ் தமிழ்நாடு கவர்னர் அப்படிங்கிறது ரீசெண்டாக வந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. ஓகே, ஸோ அதுல இருந்து நாங்கள் இந்த கொஸ்டின் எடுத்திருக்கோம். ஏன்னா இந்த கொஸ்டின் நாங்கள் ரெண்டு கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்தோம். ஸோ அதனால ஒய் not state executive பற்றி கேட்கும்போது இதுவும் சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ இங்கே பாருங்க இந்த கொஸ்டினை. கீழ்கண்ட எந்த கூறுகளில் ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவரின் மன்னிப்பு, இது வீட்டோ கிடையாது, மறுதளிப்பு அல்ல, ஆனால் இது பார்டனிங் பவர் பத்தி பேசக்கூடியது. ரைட். ஸோ மன்னிப்பு அதிகாரங்களின் சமநிலையில் உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஈக்குவல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த ரெண்டு பேத்துக்குமே இது பொருந்தணும். இங்க இருக்கக்கூடிய இந்த அஞ்சுமே பொருந்தணும். இதுல ஏதாவது ஒண்ணு பொருந்தலைன்னா அது வந்து வராது. ஓகேங்களா? ஸோ அதன்படி இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும். ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சி தான் வரும். ஏன் அப்படின்னு கேட்டா இப்ப இந்த மரண தண்டனைக்கு மன்னிப்பு வழங்குதல் இது வந்து பிரசிடென்ட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும்.
ஓகேங்களா? இராணுவ நீதிமன்றம் அளிக்கும் தண்டனையிலிருந்து மன்னிப்பு வழங்குதல், இதுவும் குடியரசுத் தலைவருக்கு மட்டும்தான் பொருந்தும். ஸோ மற்ற மூணும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்னருக்கும் பொருந்தும், பிரசிடென்ட்டுக்கும் பொருந்தும். ஸோ அதனால தான் ஆப்ஷன் சியை வந்து ஆன்சரா இங்க வைக்கிறோம். புரியுதா? ரைட். ஸோ நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுக்கு நான் இங்க வந்து அப்படிதான் வச்சிருப்பேன். இங்க ஆர்டிகிள் நூத்தி அறுபத்தி ஒண்ணுன்னு வச்சிருப்பேன் பாருங்க. ஸோ சரத்து வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஒண்ணு. ஏன்னா அதுதான் வந்து குடியரசு, அதாவது ஆளுநருக்கான அதிகாரத்தை பத்தி சொல்லக்கூடியது, அதுவும் பார்டனிங் பவர் பத்தி சொல்லக்கூடியது. அதுவே குடியரசுத் தலைவர்னு சொல்லும் போது ஆர்டிகிள் செவன்டி டூ வந்துடும். ரைட். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? கொஸ்டினுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. Right, one fifty two question. இது வந்து கன்சிடர் the following statement. ரெண்டு இது கூற்று காரணம் ரெண்டுமே கொடுத்துருக்கோம். The governor is chief executive of state and also and he also act as an agent of central government. அவர் வந்து ஒரு மத்திய அரசின் முகவராக செயல்படுகிறார்னு கொடுத்துருக்காங்க. ஆமா, கரெக்ட் தான். அவர் தான் வந்து மாநிலத்தின் தலைமை நிர்வாகி. எஸ், கரெக்ட் தான். ஆனா உண்மையான நிர்வாகின்னு நான் இங்க சொல்லல, தலைமை நிர்வாகி. ஓகேங்களா? ஸோ பெயர் அளவில் நாமினல் இவரா வந்து இருப்பார். எப்படி பிரசிடென்ட்டோ அதே மாதிரி தான். ஸோ அப்ப இந்த இந்த கூற்று சரிதான். ஆளுநருடைய பதவி இரட்டை பணிகளை கொண்டது, காரணமும் சரிதான். ஓகேங்களா? ஸோ நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த கூற்று காரணத்துல நீங்க வந்து because அப்படிங்கிற ஒரு வார்த்தை வைக்கணும். ஏனென்றால் இங்க பாருங்க, ஆளுநர் மாநிலத்தின் தலைமை நிர்வாகியாகவும் இருக்கிறார் மற்றும் அவர் மத்திய அரசின் முகவராகவும் செயல்படுகிறார். ஏனென்றால் ஏனென்றால் ஆளுநரின் பதவி இரட்டை பணிகளை கொண்டது. கரெக்டா வருதா? அப்ப ஆப்ஷன் ஏ தான் ரைட் ஆன்சர். இதன்படி பார்க்கும்போது option A is the right answer. ஓகேங்களா? ஸோ அதான் நம்ம நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்கோம். ரைட், அந்த ஏனென்றால் வைக்கும் போது சரியா வரலன்னா அது வந்து தப்பு. ரைட், இப்ப அடுத்த கேள்வி பாருங்க, நூத்தி ஐம்பத்தி மூணு. Consider the following statement. Good morning. Okay, so ரெண்டு ஆர்டிக்கிள் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஆர்டிக்கிள் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு The governor recommends the imposition of the constitutional emergency. அதாவது முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிறது மாநிலத்துல அவசர நிலை பிரகடனம் செய்ய குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் பரிந்துரை செய்கிறார்னு கொடுத்திருக்காங்க. ஆமா, சரி. குடியரசுத் தலைவருக்கு கீழ் செயல்படும் ஆளுநரின் செயல் அதிகாரத்திற்கு ஒரு வரம்பு உள்ளதுன்னு இங்க கொடுத்திருக்காங்களா? நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். The governor has limited executive power அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஆர்டிக்கிள் இருநூறு கண்டிப்பா படிக்கணும். நூத்தி ஐம்பத்தி மூணுக்கு நான் என்ன கொடுத்துருக்கேன் இங்க பாருங்க, ஒன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? சரியானது ஒன் மட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா?
அப்ப ஆளுநருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்திற்கு ஒரு வரம்பு உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்களா, அப்ப வரம்பு கிடையாதா அப்படின்னு கேட்டா எஸ். அதாவது பிரசிடென்ட் அளவுக்கு அப்படின்னு சொல்றது இல்ல, ஸோ அதுக்கு விட கொஞ்சம் கூடவே வந்து ஒரே ஒரு விஷயம், அதாவது ஒரு பில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து குடியரசுத் தலைவர் பரிந்துரைக்கு அனுப்பும் அதிகாரம் ஆளுநருக்கு உள்ளது. ஆனால் குடியரசுத் தலைவருக்கு அந்த மாதிரி அவருக்கு மேல யாருமே இல்லை, அவருக்கு மட்டும்தான் மோஸ்ட்லி வந்து ஒப்புதல் கொடுத்தே ஆகணும். இந்த ஒன்னை வச்சுதான் நம்ம குடியரசுத் தலைவர், நம்ம தமிழ்நாட்டு குடியரசுத் தலைவர் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தாரு, இந்த ஒரே ஒரு விஷயத்தை வச்சுதான். பட் அதுவே கோர்ட் வந்து என்ன சொல்லிச்சுன்னா, இந்த ஒன்னை வச்சு நீங்க ரொம்ப இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டுருச்சு. ஓகேங்களா? So the governor of state, ஒரு மாநிலத்தின் ஆளுநர் குடியரசுத் தலைவரை போல் அல்லாமல் president of unlike the president of India is conferred with more executive power. So some more executive power அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரைட். அதுக்கு வந்து சரத்து இருநூறு கீழ் குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்காக மசோதாக்களை ஒதுக்குவது போன்ற தனது சொந்த விருப்பப்படி செயல்பட அதிக நிர்வாக அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளது. Note the point your honour. அதிக நிர்வாக அதிகாரங்கள், சொந்த விருப்பப்படி அப்படின்ற ரெண்டு வார்த்தை முக்கியம். சரத்து இருநூறின் கீழ் வருது. மேலும் குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரத்தை ஓரளவுக்கு கட்டுப்படுத்திய சில திருத்தங்கள் ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை கட்டுப்படுத்தவில்லை. ஓகேங்களா? சோ அதாவது குடியரசுத் தலைவருக்கு சம் சம் அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்ட்டுக்கான குடியரசு உடைய அந்த பவர்ஸை வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிகியூட்டிவ் பவர்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. பட் கவர்னருடைய எக்ஸிகியூட்டிவ் பவரை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல. ஸோ இதுதான் இங்க கொஸ்டினாவே கேட்டிருக்காங்க. கவர்னருக்கானது அந்த பவர்ஸை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல. ஸோ ஆர்டிகிள் இரநூறு படிங்க. அதுக்கப்புறம் சம் அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து பிரசிடென்டோடைய எக்ஸிகியூட்டிவ் பவருக்கு ரெஸ்ட்ரிக்ஷன், பட் ஸ்டேட் ஸ்டேட்டோடைய கவர்னருக்கு பண்ணவில்லை. ரைட். ஏன்னா பார்லிமெண்ட்டுக்கு வந்து மத்திய அரசு வந்து ஆளுநரை வச்சு ஒரு சில மாநிலத்தை தன் கையில வச்சுக்கும். ஸோ அதனால அது பண்ணல. ரைட். ஐம்பத்தி நாலாவது கேள்வி போயிருமா? இந்த கொஸ்டின்ஸுக்கும் நம்ம என்ன சொல்ல ஆன்சர் கொடுத்துருப்பேன், பட் எக்ஸ்பிளனேஷன் நீங்க பாருங்க. ரைட். ஸோ ஃபர்ஸ்ட், பின்வருவனவற்றில் ஆளுநரின் சூழல் சார் விருப்ப அதிகாரங்கள் இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. சூப்பர் கொஸ்டின் பா, இது மிக மிக முக்கியமான question. Not a situation discretionary power. நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆவாங்க. இந்த இந்த நாலுமே படிங்களேன், எல்லாமே ரைட்டுன்னு தான் தோணும். இப்போ உதாரணத்துக்கு இங்க பாருங்க, இது பார்த்தாலே உங்களுக்கே எல்லாமே ரைட்டு மாதிரி தான் இருக்கு. இதுல எது வந்து நான் இல்லாதது எதுன்னு நான் எப்படி சொல்ல அப்படின்னு உங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் வரும்.
படிக்கலாமா? ஆப்ஷன் ஏ, மாநில சட்டப்பேரவையில் எந்த கட்சிக்கும் அதி அறுதி பெரும்பான்மை, அதாவது இப்ப தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலுன்னு வச்சுக்கோங்க, நூத்தி பதினெட்டு, அதாவது நூத்தி பதினேழுக்கு விட கூட பிளஸ் ஒன் எடுக்கணும், நூத்தி பதினெட்டு எடுக்கணும். அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலுல ஐம்பது சதவீதத்துக்கு மேல பிப்டி பர்சன்டேஜ் பிளஸ் ஒன் எடுக்கணும். ஸோ அப்படி எடுத்தா அது வந்து அறுதி பெரும்பான்மைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மாநில சட்டப்பேரவையில் எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை இல்லாத போது, அல்லது இங்க பாருங்க இந்த வேர்டு முக்கியம், அல்லது பதவியில் இருக்கும் முதல்வர் திடீரென மரணம் அடைந்து, இப்ப ஜெயலலிதா மரணம் அடைஞ்சாங்கல்ல, அப்ப பாருங்க அடுத்த கட்ட தலைவர் இல்லாத போது முதலமைச்சரை நியமித்தல். இது வந்து பாத்தீங்கன்னா அவருடைய என்னன்னு சொல்லியிருக்காங்க, சூழல் சார் விருப்ப அதிகாரம், சிச்சுவேஷனல் டிஸ்கிரிஷனரி பவர்னு சொல்லுவாங்க இத. ஏன்னா இது எப்பயுமே இது வந்து கான்ஸ்டிடியூஷன்ல சொல்ல முடியாது. ஓகேங்களா? இது அந்தந்த ஆளுநருடைய அந்த யோசிச்சு அவரா முடிவெடுக்கக்கூடியது, ஆளுநர் கைவசத்திலிருந்து முடிவெடுக்கக்கூடியது அந்த ஆப்ஷன் ஏ. ஸோ அப்ப சூழல் சார் விருப்ப அதிகாரம் தான். அடுத்தது, மாநில சட்டப்பேரவையில் நம்பிக்கையை நிரூபிக்க முடியாத அமைச்சர் குழு, அதை நீக்குதல். இதுவும் சூழல் சார் தான் இருக்கும். மாநிலத்தின் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த பரிந்துரைத்தல். நிறைய பேர் நினைப்பீங்க இதுவும் சூழல் சார் தான், ஏன்னா எல்லா இடத்துலயுமே வரக்கூடியது கிடையாது. சோ அதாவது பிரசிடென்ட் ரூல் இம்போசிஷன் பண்றதுங்கிறது அது ஒரு சுச்சுவேஷன் தான் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஏன்னா நீங்க வந்து ஆஹ் லக்ஷ்மிகாந்த் புக்கையோ கற்பதேசுடைய வீடியோவையோ நீங்க பார்க்கல. ரைட். ஆப்ஷன் டி பாருங்க, dissolution of state legislative assembly. The if if the council of minister has lost its majority, அதாவது அமைச்சர் அமைச்சர்கள் குழு பெரும்பான்மை இழக்கும் போது மாநில சட்டமன்றத்தை கலைத்தல். ஏன்னா கலைத்தாதான் வந்து என்ன சொல்ல நம்பிக்கை கொண்டு வரல, கான்பிடன்ட் மோஷன் வந்து பாஸ் ஆகலைன்னா அவங்க வந்து இழந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ அப்ப என்ன ஆகும், கலைச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே சூழல் சார் இருக்கக்கூடிய. ஆனால் மாநிலத்துல குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வர்றாங்க பாத்தீங்களா, ஆப்ஷன்ஸ் இது வந்து பாத்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷனல் டிஸ்கிரிஷனரி பவர், அரசியல் அமைப்பின் பால். இந்த ஆப்ஷன்ஸ் இது வந்து அரசியல் அமைப்பின் பால் இருக்கக்கூடிய அதிகாரம். ஆளுநருக்கு வந்து பாத்தீங்கன்னா சூழல் சார் விருப்ப அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு, அரை அதே மாதிரி கான்ஸ்டிடியூஷனல் பவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே டிஸ்கிரிஷனரி பவர். ஏன்னா டிஸ்கிரிஷனரி பவர்னா அரு அவருக்காகவே இருக்கக்கூடிய அதிகாரம். இந்த கோர்ட்டு கேட்க முடியாது, ஏன் வந்து இந்த மாநிலத்துக்கு வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்க முடியாது. ஆனா எஸ்ஆர் பொம்மை கேஸ் வந்து ஒரு தடவை பாத்துடணும். ஏன்னா ஏன்னா அதை பேஸ் பண்ணியும் ஒரு சில கொஸ்டின்ஸ் வரும். ஸோ ஏன்னா அல்டிமேட் அப்படின்னு இங்க யாருமே இல்லை.
அதிகாரம் என்பது எல்லாமே ஒரு வரம்புக்குள்ளதான். As per dictated democracy, as per dictated democracy, not dictatorship. Okay, அடுத்த கேள்வி பாருங்க, நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி. நூத்தி ஐம்பத்தா ஐம்பத்தஞ்சுங்கிறது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமனா ஆர்டிகிள்ஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க. நூத்தி அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் தமிழ்ல இங்க கொண்டு போறேன். நூத்தி அறுபத்தி மூணுங்கிறது நான் இங்கிலீஷ்லயும் சொல்றேன்ப்பா, கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஆர்டிகிள் ஒன் சிங்கிறது வந்து ஆளுநருக்கு உதவி மற்றும் அறிவுரைகள் வழங்க அமைச்சர் குழு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்ப இதுக்கு வந்து மூணு தான் நூத்தி அறுபத்தி மூணு. Right? Council of minister to aid and advise the governor. So அதன்படி தான் கவர்னர் இருக்கணும். இப்ப நடந்த அந்த ஜட்ஜ்மெண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த இதை பத்தியும் பேசி, ஆர்டிகல் நூத்தி அறுபத்தி மூணு பத்தியும் பேசி, ஒரு மாநிலம் சரியா நடக்கணும்னா கவர்னர் அப்படிங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டா இருக்கிறாரு, நாமினல் ஹெட். அவர் யார் சொல்றதை கேட்டு நடக்கணும்னா அமைச்சரவை குழு சொல் கேட்டு நடத்தல் வேண்டும். ஸோ அப்ப ஸோ அப்ப அத அந்த பேச்சை கேட்கணும்னு கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, நூத்தி அறுபத்தி நாலு. நூத்தி அறுபத்தி நாலுங்கிறது அமைச்சருக்கான மற்ற விதிகள். ஓகேங்களா? அதாவது other provisions related to minister. So அப்போ ஆர்டிக்கிள் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் வரும். இப்போ ஒன் சிக்ஸ்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மாநில அரசின் நிர்வாக நடவடிக்கைகள் வரும். நூத்தி அறுபத்தி ஆறு. நூத்தி அறுபத்தி ஏழு அப்படி அப்படிங்கிறது இங்க ஒண்ணு மட்டும் தான் இருக்கு. அதாவது முதல்வரின் கடமைகள் தளவாடங்கள் தொடர்பான ஆளுநருக்கு தகவல் அளிக்கணும், தகவல்கள் முதல் முதலியன. அதாவது duties of chief minister as respect the furnishing of information to the governor அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏபிசி ஆப்ஷன் ஏ தான் வருது. ஸோ இது ஈஸி உங்களுக்கு. ரைட். சரி, அடுத்த கேள்வி பாருங்க, நூத்தி ஐம்பத்தி ஆறாவது கேள்வி. இதுவும் வந்து தவறானது கேட்டிருக்காங்க, இன்கரெக்ட் ஒன் அப்படின்னு கேட்டிருக்காங்க நூத்தி ஐம்பத்தி ஆறுல. ஸோ இதுக்கு நான் ஆன்சர் கொடுத்துருக்கேன்ப்பா, ஆன்சர் பி ஐம்பத்தி ஆறு. இது வந்து கரெக்டாக ஏ கொடுத்துருக்கோமா, வந்து ஆன்சர் பி கொடுத்துருப்பேன். சரி, இப்போ இது என்னன்னு பார்த்துடலாம். Consider the following statement and select incorrect one. தவறானதை தேர்ந்தெடுக்கணும். என்ன கேட்டிருக்காங்க? தவறானதை, தவறான ஒன்றை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி. ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஒரு நபரை இரண்டு அல்லது அதுக்கு மேல இருக்கக்கூடிய மாநிலத்தை நியமிக்க முடியும்னு சரிதான். ஒரே நபர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் நியமிக்கப்படும் போது, இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கானாவுக்கும் இருந்திருக்காங்க, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரிக்கும் ஆளுநரா இருந்திருக்காங்க, துணைநிலை ஆளுநர் பிளஸ் ஆளுநர். அதே மாதிரி இப்ப தமிழ்நாட்டுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் I think Vidyasagar ராவ்னு ஒருத்தர் வந்து ஆளுநரா இருந்தார் ரெண்டு மாநிலத்துக்கும். அப்பதான் ஜெயலலிதா அம்மாவும் இறந்தாங்க. ரெண்டு மாநிலத்துக்கும், மகாராஷ்டிராங்கிறது ஒரு பெரிய மாநிலம், தமிழ்நாடுங்கிறது ஒரு பெரிய மாநிலம். ரெண்டு மாநிலத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரே ஆளுநர், கவர்னர். ஓகேங்களா? ஸோ அப்ப அது வந்து ஆர்டிக்கிள் சாரி அமெண்ட்மெண்ட் செவன்த்ல வந்துருது. ஓகேங்களா? ஸோ அப்ப இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட்டு தான். ஸோ அப்படி ஒரே நபர் இருக்கும்போது, ஓகேங்களா, ஒரே நபர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் நியமிக்கப்படும் போது அவருக்கா அவருக்கு செலுத்த வேண்டிய ஊதியங்கள் மற்றும் கொடுப்பனவுகள், சம்பளம் அது இது நல்லா இருக்கும்ல, எமால்மெண்ட்ஸ் அண்ட் அலவன்ஸ், இது வந்து பாத்தீங்கன்னா shared by the state in such proportion determined by the parliament சொல்லி, அதாவது பாராளுமன்றம் அது நிர்ணயிக்கும் விதத்தில் தான் இந்த ரெண்டு மாநிலமும் பகிர்ந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. இது பாராளுமன்றம் வராது, குடியரசுத் தலைவர் வரும். குடியரசுத் தலைவர் சொல்றதை கேட்டுதான். இப்ப தமிழ்நாடு அண்டு மகாராஷ்டிரா இருக்குன்னா இப்ப அந்த இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சரி ஒன் ஈஸ்ட் ஒன் பர்சன்டேஜ்ல கொடுங்க, நீங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லலாம், பெரிய மாநிலங்கிறதுனால. இப்ப தா இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிக்கிமுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் ஒரே குடியரசுத் தலைவர்னு வச்சுக்கோங்க. அப்ப அப்படி ஒன் ஈஸ்ட் ஒன்னு சொல்ல முடியுமா? அப்ப உத்தரப்பிரதேசத்துக்கு டூ, சிக்கிமுக்கு ஒன், இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிரிப்பாங்க. இதெல்லாம் யார் அப்படின்னு கேட்டா அந்தந்த மாநிலத்துடைய ஜிடிபியை வச்சு குடியரசுத் தலைவர் பிரித்து கொடுப்பார். ஸோ இதுதான் தவறானது. ஸோ அதனால ஆப்ஷன் ஆன்சர் தான் இதுக்கு ஆன்சர். மத்தது பாருங்க, பாராளுமன்றத்தால் தீர்மானிக்கப்படும் ஊதியங்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகள் பெற ஆளுநருக்கு உரிமை உண்டு. ஓகேங்களா? இது வந்து அவங்களுடைய சம்பளத்தை டிட்டர்மைன் பண்றது. ஒரு ஆளுநருக்கு நாலு லட்சம் ரூபா மூணு லட்சம் ரூபா சம்பளம் அப்படின்னு டிட்டர்மைன் பண்றது பார்லிமெண்ட். ஆனா அதை ரெண்டு மாநிலத்துக்குன்னு கொடுக்கும் போது குடியரசுத் தலைவர் தான் பிரிச்சு கொடுப்பாரு. இந்த மாநிலத்தில இருந்து இவ்வளவு வரட்டும், இந்த மாநிலத்தில இருந்து இவ்வளவு வரட்டும்னு சொல்லி பிரிச்சு கொடுப்பாரு. அடுத்த டி பாருங்க, the chief justice of concerned state high court, ஓகேங்களா, அதாவது அந்த மாநிலத்துடைய ஹை ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதி appointed temporarily to discharge the function of governor of state அப்படின்னு சொல்லி இந்த கொஸ்டினை பாருங்க, இந்த நாலாவது ஸ்டேட்மெண்ட்டை பாருங்க. இது வந்து கொஞ்சம் ரேர் ஃபினோமினா தான். இது வந்து இதுக்கு நீங்க வந்து அதாவது ஜஸ்டிஸ் இது மட்டும் அதாவது Chief Justice of concerned state high court may be appointed temporarily to discharge the function of governor of state. அதாவது சம்பந்தப்பட்ட மாநில உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த மாநில ஆளுநரின் பணிகளை செய்ய தற்காலிகமாக நியமிக்கப்படலாம்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ இதுக்கு நீங்க சரத்து நூத்தி அறுபதை ரெஃபர் பண்ணுங்க. ஸோ நூத்தி அறுபதுல பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்ப இதுக்கு முன்னாடி நூத்தி அறுபத்தி நாலு நூத்தி அறுபத்தி மூணு பார்த்தோமா, இங்க வந்து நூத்தி அறுபது நூத்தி அறுபதின் படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ரேர் ஃபினோமினா தான். இப்ப ஒரு கவர்னரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, இல்ல கவர்னரை வந்து அப்பாயிண்ட் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? கவர்னர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு, இல்ல டிரான்ஸ்ஃபர் ஆறாரு, அவருக்கு பதிலாக வேற ஒரு கவர்னரை வந்து அந்த மாநிலத்துக்கு அப்பாயிண்ட் பண்ணவே இல்லை. கொஞ்சம் ஒரு ஒரு சில நாட்கள் ஒரு வாரம் பக்கத்துல டிலே ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த டயத்துல மாநிலத்துடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஹைகோர்ட்டுடைய தலைமை நீதிபதி அல்லது ஹைகோர்ட்டுடைய சீனியர் ஜட்ஜு பார்த்துக்குவாரு. சப்போஸ் தலைமை நீதிபதியும் இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டா சீனியர் ஜட்ஜு வந்து பார்த்துக்குவாரு. டெம்பரவரியா கவர்னருடைய ஒர்க் எல்லாம் பார்த்துக்குவாரு. ஓகேங்களா? சரி, அடுத்த கேள்வி பாருங்க. நூத்தி ஐம்பத்தி ஏழு டெல்லி யூனியன் டெரிட்டரி பத்தி கேட்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ யூனியன் பிரதேசம் டெல்லி பத்தி கேட்கக்கூடியது. ஸோ இது என்ன கொடுத்துருக்காங்க? அமைச்சர் டெல்லி மட்டும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். ஓகேங்களா? அமைச்சர்களின் அமைச்சர்கள் குழுவின் மொத்த எண்ணிக்கை யூனியன் பிரதேசத்தில் உள்ள சட்டசபையின் மொத்த பலத்தில் பத்து சதவீதம். இது டெல்லிக்கு பொருந்தும். பத்து சதவீதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பத்து சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டா டெல்லிக்கு மொத்தம் எழுபது பேர் இருப்பாங்க. எழுபது எம்எல்ஏக்கள் டெல்லிக்கு மொத்தம் எழுபது எம்எல்ஏ. அப்ப அந்த எழுபதுல பத்து சதவீதம்ங்கிறது வெறும் ஏழு தான். ஒரு முதலமைச்சர் மற்றும் ஆறு அமைச்சர்கள் தான் இருக்கணும். இதுல சில பிரச்சனை வந்ததுனால இதுக்கு முன்னாடி இப்ப இருக்கக்கூடிய அர இதுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இந்த ஒரு விஷயத்துல மாட்டினாரு. டெல்லி துணை முதல்வர்னு ஒண்ணு கொண்டு வரும்போது மாட்டினாரு. ஓகேங்களா? சரி, இப்ப இது தெரிஞ்சிருச்சா? அப்ப ரெண்டுமே ரைட்டு தான். இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து ஆன்சர் கொடுப்போம். ரெண்டுமே பாருங்க, நூத்தி ஐம்பத்தி ஏழு போத் are right. அடுத்த கேள்வி பாருங்க, இங்க தவறானது கேட்டிருக்காங்க. நூத்தி ஐம்பத்தி ஆறுல தவறானதை தேர்ந்தெடுக்கணும். Chief minister of union territory, ஒரு யூனியன் பிரதேசத்துடைய முதல்வரை, இப்ப பாண்டிச்சேரி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதை வந்து அப்பாயிண்ட் பண்றது கவர்னர்னு கொடுத்துருக்காங்க, இல்லைன்னா துணைநிலை ஆளுநர்னு சொல்லியிருக்காங்க. யூனியன் பிரதேசத்தின் முதல்வர் முதல்வர் ஆளுநர் துணைநிலை ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். இது தப்பு. ஆளுநரின் விருப்பத்தின் பேரில் அமைச்சர் பதவி வகிக்கிறார் அப்படிங்கிறதும் தப்பு. அப்ப இந்த ரெண்டு இடத்துல என்ன வரும் அப்படின்னு கேட்டா பிரசிடென்ட் தான் வரும்.
குடியரசுத் தலைவர் தான் வந்து யூனியன் பிரதேசத்துடைய முதல்வரை நியமிப்பார், ஆளுநர் அல்ல. துணைநிலை ஆளுநருக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஓகேங்களா? ஒரு மாநிலத்துடைய ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் இல்லை. ஏன்னா துணைநிலை ஆளுநர் என்பவர் ஒரு ஒரு யூனியன் பிரதேசத்துடைய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி கூட லெப்டினன்ட் கவர்னரா போகலாம். ஒரு அதாவது பதவியில் இருக்கும் ஐஏஎஸ் அதிகாரி கூட ஒரு துணைநிலை ஆளுநராக போகலாம். நீங்க டக்குன்னு கேட்பீங்க, சார் இப்ப இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு ஆளுநர் கூட ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி தானே சார் அப்படின்னு கேட்கலாம். முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி பத்தி இங்க பேசல. கரண்டா கவர்மெண்ட் சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தாதர் மற்றும் நகர் ஹவேலியில ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரா இருப்பாரு. ஓகேங்களா? சோ அந்தமான் நிக்கோபார்ல அட்மினிஸ்ட்ரேட்டரா இருப்பார், நிர்வாகியாகவோ துணைநிலை ஆளுநராகவோ இருப்பார். ஆனால் கவர்னர் அப்படி கிடையாது, அதை விட ஹையர் போஸ்ட், கொஞ்சம் அதிகாரம் அதிகம். ஸோ அதனால குடியரசுத் தலைவர் தான் யூனியன் பிரதேசத்துடைய முதல்வரை பதவியில் அமர்த்துவார். ஓகேங்களா? கவர்னர் வரமாட்டாரு. டெல்லியை உதாரணமாக எடுத்துக்கோங்க. அடுத்தது நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி. பாண்டிச்சேரி கூட வரும், புதுச்சேரி கூட வரும். Okay, so one fifty nine, consider the following statement regards advocate general of state. அதாவது மாநிலத்துடைய தலைமை வழக்கறிஞர். இவர் பத்தி ஆஹ் சரத்து நூத்தி அறுபத்தஞ்சுல பகுதி ஆறில் கொடுக்கப்பட்டுள்ளது. சரிதான். உயர் நீதிமன்ற அதாவது ஹைகோர்ட், அதுக்கு நீதிபதியாக வர்றதுக்கு தகுதி இருப்பவரா இருக்கணும். Yes, correct. அவர் தலைமை வழக்கறிஞர் பதவி காலம் அரசியலமைப்பின் மூலம் நிர்ணயிக்க நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகேங்களா? சோ தலைமையின் வழக்க வழக்கறிஞர் ஊதியம் அரசியலமைப்பால் நிர்ணயிக்கப்படவில்லை. இது ரைட்டு, இது ரைட், இது ரைட். என்ன நிர்ணயிக்கப்படவில்லை? அவருடைய ஊதியம் எவ்வளவுலாம் தெரியாது, ஓகேங்களா? சட்டமன்றம் நிர்ணயம் பண்ணிக்கும், ரைட்டா? சோ ஃபிக்ஸ்டு பை கான்ஸ்டிடியூஷன் சொல்லியிருக்காங்களா, தப்பு. On the pleasure of governor தான் வரும். ஆளுநரின் விருப்பத்தின் பெயரில் தான் அவருடைய பதவி காலம் இருக்குமே தவிர்த்து அரசியலமைப்பில் இவ்வளவு காலம்னு சொல்லவே இல்லை. ஸோ அதனால ஆன்சர் சி தான் வரும். ஓகேங்களா? புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? சரி, அடுத்தது நூத்தி அறுபதாவது கேள்வியோட முடியுது. பத்தே கேள்விதான். Chief minister who among the following was appointed as C M while they were member of state legislative assembly? அதாவது இந்த கேள்வி நிறைய பேருக்கு நிறைய பேர் தப்பு பண்ணுவீங்க. கீழ்கண்டவர்களில் மாநில சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் முதலமைச்சர்.
யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப காமராஜர் தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னு கேட்டா காமராஜருக்கு முன்பும் சரி, காமராஜர் பின் அண்ணாதுரை வரைக்கும் சரி, எல்லாருமே வந்து ஒரு கவுன்சில்ல இருந்து தான் வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு எம்எல்ஏவாக வந்த முதல் முதலமைச்சர் யாருன்னு கேட்டா காமராஜர் தான். அதுக்கடுத்து வந்த அண்ணாதுரை கூட எம்எல்ஏவாக வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட். ஸோ நீங்க தான் சொல்லணும், ரைட்? ஏன்னா அண்ணா பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருக்கும், அவர் எப்படி வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு, எந்த முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. Thiru Kamarajar was the member of state legis elected member of state legislative assembly, Gudiyatham தொகுதியிலிருந்து வந்திருப்பாரு காமராஜர். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்தே அவர் வந்து இருப்பாரு. அதுக்கப்புறம் அண்ணாவும், ஓகேங்களா, அண்ணா கூட லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்ல இருந்து தான் முதல்வர் ஆயிருப்பார், not legislative assembly. So அதனால ஆன்சர் காமராஜர் வரும். ஓகே, ஆன்சர் பி, கு காமராஜர் இல்லைன்னா கே காமராஜர். ஓகே, சரி, இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் முடியுது. இதுக்கு அடுத்து இருந்து உங்களுக்கு வேற டாபிக் போயிடும், யூனிட் நைன் ஆர் சம்திங் போயிடும். ஓகேங்களா? So and sorry current affairs base பண்ணி போயிடும். அதுக்கடுத்து உங்களுக்கு மேக்ஸ் இருக்கும். So as per new syllabus படி எல்லாமே கிளியராக போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ், பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்காக கொடுக்கக்கூடியதுப்பா இந்த பிடிஎஃப். ஸோ பெய்டு பேட்சில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வகுப்பில் நாம் இணையலாம். Thank you. Jai Hind.